நீங்க EPFOல அக்கவுண்ட் இருக்கிற ஒரு மெம்பரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் 50,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுக்கு நீங்க எந்த வகையிலும் ஒரு பிக்சட் டெபாசிட் போடணும்னு தேவையில்லை, இல்ல ஏதோ ஒரு மாசம் மாசம் சந்தா கட்டணுமா அப்படிங்கிற எந்த தேவையுமே இல்லை. EPFO மெம்பரா இருக்கீங்க அப்படின்னாலே ஒரு சில ரூல்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க உங்க கையில இருந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுக்காமலே 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது என்ன ஸ்கீம், இது எப்போ கொண்டு வந்தாங்க, இதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். 1951 தான் இந்த EPFO அப்படிங்கிற எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடபிள் ஃபண்ட் ஆர்கனைசேஷனை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ஒரு இண்டிபெண்டான பாடி தான். இவங்க கிட்ட இருந்து தான் நமக்கு இந்த அமௌண்ட் கிடைக்க போகுது. இந்த EPFO என்ன பண்றாங்க அப்படின்னா ஊழியர்களுக்கு ப்ராவிடபிள் ஃபண்ட், அதாவது அவங்களோட ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து மேனேஜ் பண்றாங்க, அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி EPFO account வச்சிருக்கிற ஊழியர்களுக்காகவே இவங்க நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சூப்பரான ஸ்கீம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இந்த ஸ்கீம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா EPFO account வச்சிருக்கிற ஒரு EPFO மெம்பர்ஸுக்கு அவங்க ரிட்டையர் ஆயிட்டு அந்த தொகையை க்ளோஸ் பண்ணி வாங்குவாங்கல்ல, அப்போ ஒரு சில ரூல்ஸை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 50,000 வரைக்கும் இவங்க காசு கொடுக்குறாங்க. இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூல் தான் இதுக்கு மேண்டேட்டரியா சொல்றாங்க. அது என்ன ரூல் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க உங்களோட EPF அக்கௌண்ட்டை 20 வருஷத்துக்கு கரெக்டா ஒரே அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி 20 வருஷத்துக்கு நீங்க ஒரே அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ரிட்டையர் ஆயிட்டு அந்த EPF அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி எடுக்கும் போது 50,000 ரூபாய் வரைக்கும் இவங்க தராங்க. 50,000 வரை கிடைக்கும் அப்படின்னு பாக்குறோம். இதுல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா, யார் யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களோட சேலரியோட பேசிக் பே என்னன்னு கணக்கு பண்றாங்க. உதாரணத்துக்கு உங்களோட சேலரியோட பேசிக் பே ஒன்று இருக்கும், அது போக உங்களோட அலவன்சஸ்லாம் இருக்கும்ல, உங்களோட டிஏ இருக்கும், HRA இருக்கும், இந்த மாதிரி அலவன்ஸ்லாம் இருக்கும். இந்த அலவன்ஸ் எல்லாம் விட்டுட்டு உங்களோட பேசிக் பே என்ன அப்படிங்கறத மட்டும் கால்குலேட் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது உங்க பேசிக் பே 5,000க்கும் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க 20 வருஷம் ஒரே அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த EPF account mature ஆகும்போது கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் வரைக்கும் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களோட பேசிக் பே வந்து 5,000த்துல இருந்து 10,000 வரைக்கும் இருக்கு அப்படின்னா நீங்க 20 வருஷம் ஒரே EPF அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டென்யூர் முடியும் போது எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா 40,000 கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பேசிக் பே 15,000க்கும் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல நீங்க வந்து 20 வருஷத்துக்கு ஒரே EPF account maintain பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு EPF account close பண்ணும்போது 50,000 வந்து கொடுக்குறாங்க. இந்த 50,000 இல்ல 30,000 40,000 அப்படிங்கிறது உங்களோட காசுல இருந்து எந்த வகையிலும் பிடிக்க மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்து எந்த வகையிலும் நீங்க டெபாசிட் பண்ணிருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அவங்க கொடுக்குற ஒரே ஒரு ரூல் என்னன்னா 20 வருஷத்துக்கும் நீங்க ஒரே அக்கௌண்ட்டை அதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கணும், அது மட்டும் தான். சரி, இந்த ஸ்கீம்ல நீங்க வந்து 20 வருஷம் ஒரே அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாதானே இந்த பெனிஃபிட் கிடைக்கும். அப்போ 20 வருஷம் எப்படி ஒரே அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்க EPF account நம்பரை நீங்க பத்திரமா வச்சுக்கணும். ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்க சேஞ்ச் ஆறீங்க அப்படின்னா அந்த ஷிஃப்ட் பண்ணும்போது உங்களோட EPF document எல்லாமே ஃபர்ஸ்ட் உள்ள கம்பெனில இருந்து வாங்கிட்டு போங்க. நெக்ஸ்ட் நீங்க புதுசா சேர்ற கம்பெனில அவங்க EPF documents கேட்கும்போது இந்த நம்பரா இருக்கட்டும் இல்ல மத்த டீடைல்ஸா இருக்கட்டும் ப்ராப்பரா கொடுங்க. ஸோ இந்த அக்கௌண்ட்டை நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாலே நீங்க எத்தனை கம்பெனி நீங்க ஷிஃப்ட் பண்ணாலும் உங்களோட இந்த EPF account அந்த கம்பெனிக்கு நீங்க ஷிஃப்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி பண்றது மூலமா இந்த EPF account close ஆகும்போது உங்களுக்கு ஒரு சூப்பரான பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ இதுக்காக நீங்க உங்களோட அக்கௌண்ட்டை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். இந்த ஸ்கீமோட பேர் என்னன்னா loyalty cum life benefit அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ 20 வருஷம் நீங்கள் தொடர்ந்து உங்களோட அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த loyalty cum life benefits அப்படிங்கிற இந்த பெனிஃபிட்டோட அடிப்படையில் ஒரு நல்ல தொகை வந்து கிடைக்கும் உங்களோட EPF account close ஆகும்போது. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களோட அக்கௌண்ட் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா EPFOட அஃபிஷியல் வெப்சைட்ல போய் இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த EPFOட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு UAN அப்படிங்கிற உங்களோட அந்த நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உங்களோட அக்கௌண்ட் வந்து எந்த மாதிரி மேனேஜ் ஆயிட்டு இருக்கு, எங்கேயாவது பிரேக் ஆயிருக்கா, இல்லை நீங்கள் மாற்றிருக்கீங்களா அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே வரும். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் அதை செக் பண்ணலன்னா இப்போவே போயிட்டு அந்த UAN number கொடுத்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இனிமேல் ஷிஃப்ட் பண்ணாமல் அந்த 20 வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ண பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.